இந்த ஸ்டோரி சாதாரணமான ஸ்டோரி கிடையாது. ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு உண்டான பாசமான கதை.
பாச மலர்களா இருக்காங்களே, அதுக்கு மட்டும்தான் இவன் லாய்க்கு, வேற எதுக்கும் இல்ல.
ஹாய் அக்கா, ஹாய் அண்ணா, வணக்கம். நாங்கள் ஜெஃப்னாலேருந்து டிஎன்டி சர்ப்ரைஸ்லேருந்து வரோம். உங்களுக்கு சில கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. Happy married life, flower bouquet ஒன்று. அப்புறம் வந்து
போட்டோ எடுக்கலையா?
அப்புறம் உங்களுக்கு சில கேஷ் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி வச்சு உங்களுக்கு லக்ஷ்மி வச்சு கேஷ் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க.
அப்புறம் வந்துட்டு பிக் கிஃப்ட் ஒன்று இருக்குது. அது அக்கா தான் ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஓப்பன் பண்ணலாம். யார் கொடுத்துருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க? யாரு? சவுண்டாக பேசுங்க.
அண்ணா.
அண்ணாவா? எங்கே இருக்காங்க?
கனடா.
வாய்ஸ் சரியில்லை. கனடாவா? ஓகே, அதையும் பார்த்ததுக்கு அப்புறம் நாங்கள் சூஸ் பண்ணலாம் யாருன்னு. அக்கா ஓப்பன் பண்ணிடுங்க.
You can.
என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுறீங்க?
Atumbu tadi.
Guess பண்ணுங்க, என்னவா இருக்கும்? ஏ ஏன் க்ரைங் பண்ணுறீங்க? நான் க்ரைங். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க.
இது இது குட்டி கலோச்சியா? இது பேட்டி கலோச்சி, குட்டி கலோச்சி எங்க?
நீங்கள் தான் தூக்கணும்.
அது பாரு. பொம்மை, இது பொம்மை, பொம்மை, பொம்மை.
அக்கா பாக்ஸ் பாக்ஸ் அங்கே.
நீர் எந்த இது?
ஓகே, இனி கெஸ் பண்ணி சொல்லுங்க யார் கொடுத்துருப்பாங்கன்னு. அண்ணா இல்லை, இது இன்னொரு இடத்துலேருந்து வந்திருக்குது. அவங்க வெளியூர் கனடான்றீங்க, இது ஜெஃப்னாலேருந்து வந்திருக்கு. யாரா இருக்கும்? யார் கொடுத்துருப்பாங்க? இப்போ யார் உங்களுக்கு கொடுத்தது?
இதுதான்
அவ இல்லை இல்லை, அவங்க நேம் டீயில் ஆரம்பிக்குது.
தெரியும்.
நான் உங்களுக்கு க்ளூ தாரேன். டீயில் ஆரம்பிச்சு ஏல முடியுது.
What's the name?
Guess பண்ணுங்க. அவ்வளோதான் இருக்காங்களா உங்களுக்கு? அக்கா அண்ணா தான் இருக்காங்களா? ஸ்ரீலங்கால யாரும் இல்லையா?
அம்மா.
உங்களுக்கு யார் கொடுத்தாங்க இப்போ? இப்போ இப்போ யார் உங்க கையில கொடுத்தாங்க இந்த கிஃப்ட்ஸ் எவ்வளோ? நான் தான். என்னோட நேம் தான் தாரா. நான் தானே கொடுத்தேன். கொடுத்தது நான் கொடுக்க சொன்ன யாரா இருக்கும்? நீங்க அண்ணா தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. உங்களுக்கு லாஸ்ட் ஒரு ஃப்ரேமும் இருக்கு, அதையும் பார்த்துடலாம்.
I want the door.
Open பண்ணுங்க.
No, Daddy. Daddy.
I was singing.
Okay, உங்களுக்கு ஆர்ட் பண்ணி கவிதை எழுதி கொடுத்துருக்காங்க உங்களோட அண்ணா கனடால இருந்து. ஸோ அதை வாசிச்சிடலாம். ஒரே கருவில் பிறந்து உறவின்றி திருமணம் எனும் பந்தம் கொண்டே மகிழும் வேலையாம். சின்ன சிட்டாய் பறந்தே திரிவாள் மாலை சூடியே கயூரனின் தேவதையாய் மாறிடும் நேரமாம். நிரோஜினி என்றே வாழ்ந்த செல்லமும் கணவன் பேரை சுமக்கவே துணைகின்ற இன்ப நாளாம். அண்ணன் என்றால் மகாராணியாய் நித்தம் என் இதயத்தில் வாழ்ந்த செல்லத்துக்கு உன்னத துணையால் இரு உள்ளம் ஒன்றாகும் நன்னாளாம். ஆனந்த பூவை நித்தம் தூவியே அண்ணன் நானும் மகிழ்வுடன் வாழ்த்துகின்றேன். பல்லாண்டு நாளும் இன்பமாய் வாழ்வில் இணைந்தே வாழ வாழ்வியே நிற்கின்றேன். வாழ்க வாழ் வாழ்க. என்ன கிரைங் பண்றீங்க? என்ன சொல்ல போறீங்க உங்க அண்ணாக்கு? இவ்வளோ கிஃப்ட்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்காங்க எங்களை. அதான் நீங்க என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? இல்லை சொல்லுங்க. ரொம்ப மிஸ் பண்றீங்க போல.
ஆத்தி ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லிடு, எனக்கு ரெக்கார்ட் ஆகி கொண்டு
அவங்க பார்ப்பாங்க வீடியோ, ஸோ கவலைப்படுவாங்க தங்கா இன்னும் சொல்லலைன்னு.
ஏதாவது சொல்லிடுங்க.
என்ன சொல்ல விரும்புறீங்க? அழாதீங்க, சொல்லுங்க.
ஓகே, டிஷ்யூ இருக்கு, டிஷ்யூ.
வேண்டாம்.
ஆ,
சொல்ல வார்த்தை இல்லை.
சொல்ல வார்த்தை இல்லை.
Thank you.
Thank you. Okay, bye.